இந்த தமிழ் பேசுகிறாங்கல்ல, அவங்க எல்லாமே இறைவனுக்கு சமம். அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலுமே மருத்துவம் நிறைஞ்சிருக்கு. உலகத்துக்கு தாய்மொழி தந்தை மொழி எல்லாமே தமிழ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறதுக்கு பேர் பேய் மிரட்டி. பேயை முறை மிரட்டக்கூடிய ஒரு மூலிகை தமிழ்நாட்டில் இருக்குன்னா நம்ம எல்லாம் ஒவ்வொருவனும் இறைவனுக்கு சமம்னு தான் நான் பேசுவேன். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புது வீடு பண்ணும்போது இது வந்து பச்சையாகவே எரியக்கூடிய தன்மை உள்ள ஒரு பிளான்ட். இதை வந்து நீங்கள் புது வீடு கட்டும்போது கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு முந்தின நாளே இதை வீட்டுக்குள்ளாடி போச்சிங்கன்னா எத்தனை தலைமுறையானாலும் அந்த வீட்டில் எந்த பேய் பிசாசு அண்டாது, எந்த கெட்ட செயல்களும் மந்திரவாதங்களும் உங்களுக்கு பண்ணவே முடியாது. இந்த பிளான்ட் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இது எல்லா தமிழன் வீட்லேயும் நிற்க வேண்டிய ஒரு பிளான்ட்டு. இதுக்கு வந்து நிறைய கேரக்டர் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து அந்த பூச்சிகள் வயிற்றுக்குள்ளாடி இருந்து குறான் குறான்னு சவுண்டு போட்டுட்டு இருக்குன்னு வைங்களேன், ரெண்டு இலையை கசக்கி தொப்புள்ள வச்சிங்கன்னா நூறு பர்சன்ட் அந்த பூச்சிகள் எல்லாம் அமர்ந்துடும். அப்புறம் வந்து இந்த இதுக்கு உள்ளாடி புண்ணு வரும், அது அக்குளுக்கு அடியில். அதில் வந்து ஒரு இலையை மாத்திரம் வச்சுட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே அந்த கட்டி போயிடும். இப்படி இது ஒரு அற்புதமானது பேய் மிரட்டி என்ற பேய் விரட்டி.